Welcome to my channel. நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நான் இளவரசன். பாப்பாவுக்கு நாளைக்கு மொட்டை அடிக்கிறதுக்கு திருச்செந்தூர் போக போகிறாரு. அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆதரன் பாப்பாவுக்கு நல்லபடியாக மொட்டையடித்து அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானின் ஆசி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக முரு அந்த திருச்செந்தூர் முருகனோட அவ்வளோ ஆசி வந்து ஆதிரன் பாப்பாவுக்கு கிடைக்கும். அந்த பாப்பா கல்வியில் சிறந்து விளங்கி அடுத்த டெக்னாலஜி லெவலுக்கு போகணும். இந்த யூடியூப்பெல்லாம் பார்க்காம கல்வியில் சிறந்து விளங்கி வேறு கட்டத்துக்கு போகணும். யூடியூப் நல்லதுக்கும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அந்த பாப்பா கல்வியில் சிறந்து விளங்கி அடுத்த கட்டத்துக்கு போகணும். அதனால் வந்து ஆதிரன் பாப்பாவுக்கு முதல் மொட்டையடிக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா அங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் முத்தாரம்மன் கோயில்னு ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு போய் அதுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல சக்தி வாய்ந்த கோயில். நான் உங்களை பற்றி திட்டி வீடியோ போட்டாலுமே, ஆதரவாக வீடியோ போட்டாலும் என்னை திட்ட தான் செய்வாங்க. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. இப்போவும் நான் வந்து உங்களுக்கு ஆசி அந்த வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது இந்த ஒரு வீடியோ போட்டேன். உடனே வந்து சப்ஸ்கிரைப் ஒரு சில பேர் வந்துடுவாங்க, நீ யார்ரா இதெல்லாம் சொல்கிறக்கு, உன் வேலையை பாருடா அப்படிம்பாங்க. ஓகே, என்னமோ சொல்லிட்டு போட்டுங்க. நம்ம குடும்பத்தில் முதல் மொட்டைங்கிறது மிகவும் முக்கிய வாய்ந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. அதனால் வந்து ஆதிரன் பாப்பாவுக்கு நல்லபடியாக மொட்டையடித்து அவங்க குடும்பத்தாருக்கு இந்த முருகனின் ஆசி கிடைக்குமாறு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு போங்க. அந்த முத்தாரம்மன் கோயில் என்ன ஸ்பெஷல்னால், அங்கே வேண்டுனதெல்லாம் இது வரைக்கும் கண்டிப்பாக நிறைவேறி இருக்குது. அங்கேருந்து ஒரு கன்னியாகுமரி ரோட்டில் ஒரு பத்து கிலோமீட்டர் தொ தொலைவில் தான் அந்த அந்த முத்தாரம்மன் கோயில் இருக்குது. அந்த முத்தாரம்மன் கோயிலுக்கு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. அங்கே ஒரு பீச்சும் இருக்குது. அதில் போய் நல்லா ஜாலியாக குடும்பத்தோடு ஜாலியாக இருந்துட்டு வாங்க. வந்து அந்த பீச் வந்து ரொம்ப ரொம்ப நான் சூப்பராக இருக்கும். நான் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் அங்கே போயிட்டு வந்துட்டுருக்கிறேன். அதே மாதிரி அங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் மணப்பாறை பீச்சுன்னு ஒன்று இருக்குதுங்க. அது வந்து சிங்கம் டூ எடுத்த இடம். அந்த இடம் சூப்பராக இருக்கும். உங்கள் குடும்பம் இந்த ஹாப்பி ஜானி, அதாவது சந்தோஷமாக குடும்பத்தோடு சென்று வாருங்கள். இதை நான் சொல்லும்போது சில கமாண்டர்ஸ் எல்லாம் நீ எல்லாம் வந்து அட்வைஸ் பண்ண வந்துட்டியா, சொல்ல வந்துட்டியா, அவங்களுக்கு போகிறக்கு வழி தெரியாது அப்படின்னு சொல்லாங்க. யூடியூப்பில் வந்து நல்லதும் சொல்லாங்க, எதிர்ப்பும் தெரிவிக்கலாம், கெட்டதும் சொல்லுவாங்க. இப்போ அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவனை முருகப்பெருமானின் ஆசி ஆதிரன் பாப்பா கிடைக்க வாழ்த்துகிறேன்.